அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, தமிழக அரசியலில் ஒரு பதற்றமான சூழல் உண்டாகி இருக்குது. அது யாருனாலன்னு பார்த்தா விஜய்னாலங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், தற்போதைய எதிர்க்கட்சியான அதிமுக அதன் கூட்டணியை வலுப்படுத்தும் நோக்கில் தனது கூட்டணி கட்சியான பாஜகவை இணைத்து கொண்டு பல வேலையில் ஈடுபட்டு வருகிறது என்று நாம் கூறலாம். ஏன்னா ஒரு பக்கம் பாமக உள்ளே கொண்டு வரணும், தேமுதிக உள்ளே கொண்டு வரணும், தவெக உள்ளே கொண்டு வரணும்னு பல முனையில் பல பிரச்சாரங்களை திரு திரு எடப்பாடியார் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். மேலும் அந்த கட்சியின் கூட் அந்த கட்சியின் கூட்டணி கட்சியான பாஜகவும் அந்த கூட்டணியை வலுப்படுத்தினால் மட்டுமே திமுகவையும் அதன் கூட்டணி கட்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தோற்கடிக்க முடியும் என்பதில் தெளிவாக உள்ளனர். ஏன்னா திமுக கூட்டணி வந்து ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான கூட்டணிங்கிறதுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஸோ இப்போ இப்போது அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டா, நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு வெளியாகிறது. அது என்னென்னா, பாஜக மேலிட தேர்தல் பொறுப்பாளர் அவர் பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் பனையூர், சென்னை பனையூரில் உள்ள அன்புமணி அவர்கள் இல்லத்தை நாடி இருக்கிறார். எதற்காகனா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகிறது. சரி, அவரோட பொறுப்பு பாமக உள்ளே கொண்டு வரது மட்டுமா அப்படின்னு கேட்டால், திரைமறைவில் பாமகவுடன் சமரசமாக உள்ள கட்சி அது எதுவாக வேணால் இருக்கலாம். அந்த கட்சியை உள்ளே கொண்டு வர பொறுப்பை திரு அன்புமணி ராமதாஸிடம் ஒப்படைத்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது அது வந்து தவெக கூட இருக்கலாம். என்ன ரீசன்னா, இப்போ வந்து புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தவெக. அந்த கட்சிக்கான மக்கள் செல்வாக்கு சற்று அதிகம்னு கூட சொல்லலாம். ஸோ நார்த் சைடு பார்த்தா வட மாவட்டத்தில் பாமக ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டை எப்பயுமே வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் அந்த பொறுப்பானது ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. ஸோ இதனால் என்ன மாற்றம் வந்துடப்போகுது அப்படின்னு சொல்லிட்டா நீங்களே நினச்சி பாருங்களேன். அதிமுக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அரசியல், தமிழக அரசியல் ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையாக இருந்த கட்சி. அதன் பின்னர் பாமக வட மாவட்டத்தில் ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் இருக்கிற கட்சி. அதே போல் தேமுதிக ஆல்ரெடி கூட்டணியில் தான் இருக்காங்க. இப்போ என்னன்னு தெரில அவங்க. ஏன்னா அடுத்த பொதுக்கூட்டத்தில் தான் அதை கூட்டணியை பற்றிய அறிவிப்பை வெளியிப்பா வெளியிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதன் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இந்த சிறு சிறு கட்சிகள் தேமுதிக, இந்த ஜான் பாண்டியன், பூவை ஜெகன்னா ஜெகன்மூர்த்தி, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த கட்சியெல்லாம் உள்ளே கொண்டு வர்றதுக்கான பொறுப்பையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு மேலே என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இன்னும் வலுக்கூட்டணும்னா கண்டிப்பாக புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியான தவெகவை உள்ளே கொண்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல பாஜகவும் முனைப்பாக இருக்குது, அதிமுகவும் முனைப்பாக இருக்குது அப்படிங்கிறதுல அவங்க டே டைரெக்டாகவே சொல்லியிருக்கிறதாக நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இதற்கான பொறுப்பை, முழு பொறுப்பையும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் பாஜக தலைமை ஒப்படைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வச்ச ஒரு டிமாண்ட் என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறதுல அவர் இப்போவுமே தெளிவாக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம மனு கொடுத்த இடத்துல இருந்தோம், இனிமேல் அந்த மனு வாங்குற இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார். ஏன்னா அவங்ககிட்ட கேட்டு கேட்டு பார்த்தோம், நமக்கு எதுவுமே நடக்கலை. ஸோ இனிமேல் நம்ம கொடுக்குற இடத்துக்கு போகணும், நாமளே வலுவாக தான் இருக்கோம், நாம் ஏன் வந்து நாங்கள் ஏன் வந்து எங்களோட ஸ்ட்ரென்த்தை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை அவங்க முன் வச்சிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போ என்ன, இந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ பிளவுபட்டிருக்கிற நிலையில் திரு அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக வேறு யார் களமிறங்கி இறங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அவருடைய தந்தையார் திரு ராமதாஸ் அவர்களே அவரை எதிர்த்து களமாடி வருகிறார். இதனால் என்னாகும் அப்படின்னு கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு வட மாவட்டத்தில் இருக்குன்னு சொன்னால், அது மேபி அந்த செயின் பிரேக் ஆச்சுன்னா அது அது இந்த கூட்டணிக்கு பேக் ஃபயர் ஆகும். இந்த பொறுப்பு மட்டும் இல்லாமல் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மேலும் ஒரு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் தனது தந்தையாரை சரிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பாஜக அவரிடம் மீண்டும் மீண்டும் வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு பக்கம் திரு ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணியிடம் பேசி வருவதாக தகவல் இருந்தாலும், பத்து சீட்டு என்னமோ கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற பேசி வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்த நிலையிலும், இப்போ என்னென்னா அங்கே வந்து விசிகா இருக்குது. விசிகா வந்து தி பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. சப்போஸ் அந்த கூ அந்த கட்சி அந்த கூட்டணியை விட்டு வெளியே போகணுன்னா, ஏன்னா நம்ம விசிகா ஒரு ஓட்டு வங்கி, அதுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. ஏன்னா பத்து ஓட்டு இருந்தால் அந்த இடத்துல ரெண்டு ஓட்டு அவங்களுக்கு தான் இருக்குது. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மைனாரிட்டியாக இருக்கிற பீப்புள்ஸ் தான் ஒரு ஆட்சியை டிட்டர்மைன் பண்ணுவாங்க. அது யாராக வேணால் இருக்கட்டும், அது வன்னியராக இருந்தாலும் சரி, பறையராக இருந்தாலும் சரி, வேளாளராக இருந்தாலும் சரி, வேட்டுவ கவுண்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அங்கே மைனாரிட்டி யாரோ அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. ஏன்னா மெஜாரிட்டியாக இருக்கிற பீப்புள்ஸோட ஓட்டு பிரேக் பிளவுபடும். பட் மைனாரிட்டி தெளிவாக போடுவாங்க ஒன் சைடடாக. ஸோ இந்த ரீசனுக்காக திமுக அவங்கள விடுற ஐடியாவில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா already D M K side D M K side they have enough Vanniyar candidates in their side. So அதனால் அவங்க அந்த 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 முடிவை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஓட் பேங்க் ரெண்டாக பிரியிற ஓட்டை வச்சு நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற ஓட் பேங்க் மட்டும்தான் வேணும் அப்படிங்கிறதுல திமுக தெளிவாக இருக்கும். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தேர்தல் பார்த்துட்டாங்க இதே கூட்டணியில். ஸோ அவங்க எல்லாத்துலேயுமே ஒரு தேர்தல் கூட தோக்கலை. ஸோ அதனால் கூட்டணிக்குள்ளே இவ் அதாவது திரு ராமதாஸ் அவர்களின் கூட்டணியை திருமாவளவன் தான் முடிவு செய்யணுங்கிறதுல அங்கே திமுக தெள்ள தெளிவாக இருக்கணும், இருந்தே ஆகணும். ஸோ அப்படியே இந்த பக்கம் எடுத்துட்டா இங்கே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பெரிய படைபலத்தை கொண்டிருக்கார். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மாவட்ட செயலாளர், மக்கள் சப்போர்ட்லேருந்து எல்லாமே அவர் பக்கம்தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இருக்கும். ஸோ அதனால் இவரை காம்ப்ரமைஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இந்த கூட்டணி உருவானா, அதாவது அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக, தவெக இந்த கூட்டணி உருவானா கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கம், ஒரு மாற்றம் ஏற்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஸோ வரும் காலங்களில் எந்த மாதிரி நிலைப்பாட்டை எந்த கட்சி எப்படி எடுக்குது அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருபாகரன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.